அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று இந்த வீடியோவில் மிக முக்கியமான tet வினாக்கள், தேர்வு நோக்கில் கட்டாய வினாக்கள் மட்டும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி நான் உங்களுக்கு ஏற்கனவே பார்ட் 4 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இது பார்ட் 5. ஸோ எல்லா பகுதிகளும் முழுவதுமாக பாருங்கள். வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. tet paper 1, paper 2 எழுதுகிற அனைத்து ஆசிரியர்களுக்கும் பயனுள்ளது. ஸோ ஒரு முறை பாருங்கள், உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படும்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு உடனடியாக ஷேர் பண்ணுங்கள். நாளை அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுதுவோம் வாங்க. வினாயன் 1. தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர்? விடை சி. மாஸ்லோ. கீழ்கண்டவற்றுள் எந்த கருத்தை தர்ஸ்டன் ஆதரித்தார்? சரியான விடை சி. குழு காரணி கொள்கை. தாண்டைக்கின் கற்றல் பற்றிய கருத்து? சரியான விடை டி. முயன்று தவறி கற்றல். முதல் நிலை ஊக்கிகளாக கருதப்படுபவை? சரியான விடை ஏ. உயிர் வாழ்வதற்குரிய உடலியல் தேவைகள். கவனத்தின் அகக்காரணி? சரியான விடை பி. மனோநிலை. காக்னே கற்றலில் டேஸ் நிலைகளை விளக்கினார். சரியான விடை பி. 8. கீழ்கண்டவர்களில் மனித உளவியலில் அறிஞர்? சரியான விடை பி. கார்ல் ரோஜர்ஸ். தர்க்க ரீதியான சிந்தனை என்பது? சரியான விடை சி. ஆராய்தல். புறமுகன் எனப்படுபவர் டேஸை உடையவர். சரியான விடை ஏ. விரி சிந்தனை. ஆளுமை என்னும் சொல்லில் பர்சனாலிட்டி என்பது? சரியான விடை சி. பூஜ்ய சிந்தனை. 11வது வினா. பயிற்சி மாற்றத்தில் இணையான மூலங்கள் என்னும் கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர்? சரியான விடை சி. தாண்டைக். எளிதில் கோபப்படும் குணமுடையவர்களின் இயல்பான மனநிலை? சரியான விடை உணர்ச்சி வசப்படுபவர். புலன் பயிற்சி கல்வி முறையை புகுத்தியவர்? சரியான விடை டி. மாண்டிசோரி. குறுகிய நேரத்தில் ஒருவன் தன் நினைவில் வைத்துக் கொள்ளும் பொருட்களின் எண்ணிக்கையை விளக்குவது? சரியான விடை டி. கவனவீச்சு. கவனத்திலே அதிகப்படுத்த தேவையானது? சரியான விடை டி. ஊக்கம். கீழ்நோக்கி வடிகட்டுதல் என்ற கொள்கையை உருவாக்கியவர்? சி. மெக்காலே. கவனவீச்சு அறிய உதவும் கருவி? சரியான விடை ஏ. டாக்ஸிஸ்டாஸ் ஹோப். குமரப்பருவம் குழப்பங்களையும் நெருக்கடிகளையும் உள்ளடக்கக்கூடியது என்று சொன்னவர்? சரியான விடை டி. Stanley Hall. எரிக்சனில் கூற்றுப்படி மனிதனின் சமூக கோட்பாடு எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது? சரியான விடை டி. 8. குழந்தையின் சுதந்திர உணர்வுக்கு மதிப்பளிக்கும் போது தானே தொடங்கும் திறன் டேஸ் வயதில் ஏற்படுகிறது. சரியான விடை ஏ. 2 முதல் 3 ஆண்டுகள். வலுவூட்டல் என்பது ஒரு டேஸ். விடை சி. தூண்டுகோல்.
22. மனித உளவியல் அறிஞர். சரியான விடை பி கார்ல் ரோஜர்ஸ். மாணவரிடம் நல்ல ஒழுக்கத்தை வளர்க்க உதவுவது. சரியான விடை டி இவை அனைத்தும். வரலாறு, இலக்கியம், சமூக சேவைகள். குழந்தையின் முதல் ஆசிரியர். சரியான விடை சி பெற்றோர். குமர பருவத்தின் மிகப்பெரிய பிரச்சனை. ஏ கீழ்ப்படியாமை. இவான் பாவ்லோவ் ஆய்வு செய்தது. சரியான விடை சி அறிவுத்திறன். விளைவு விதி டேஸின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. சரியான விடை பி வெகுமதி. சூழ்நிலை பற்றி ஆராய்ந்த மனநிலை ஆய்வாளர். சரியான விடை சி கெல்லாக். பியாஜே அறிவு வளர்ச்சி பற்றிய மொத்த நிலைகள். சரியான விடை சி 4. பிரெட்ரிக் ஜே மெக்டொனால்டு நிறுவிய பள்ளி. சரியான விடை சி நடமாடும் பள்ளிகள். தூண்டுதல் இல்லாமல் புலன்களால் உணர்வது என்பது அறியப்படுவது. சரியான விடை சி உணரும் ஆற்றல். கீழ்கண்டவற்றுள் யார் முன் பருவ கல்வியுடன் தொடர்பில்லாதவர்? சரியான விடை டி ஃபெஸ்டலோசி. அப்போ சரியான விடை என்னன்னு பார்த்துக்கோங்க. தொடர்புடையவர்கள் ஃபெரோஃபெல், ஜான் டூயி, மாண்டிசோரி. வினாயன் 33. மதிப்பீட்டு கல்வி, உளநலக் கல்வி டேஷ். விடை ஏ எந்த பாடத்தை போதிக்கும் எந்த ஆசிரியராலும். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தனி மனிதன் வாய்மொழி தெரிவித்தலை பொறுமையாக கேட்பது இதற்கு உதாரணம். சரியான விடை பி கேதார்சிஸ். ஃபெரோபெல்லுடன் தொடர்பில்லாதது. சரியான விடை டி கற்பிக்கும் உபகரணங்கள். சாதனை ஊக்க கொள்கை விரிவாக்கியவர். சரியான விடை ஏ மேக்லிலாண்ட். 37வது வினா. ஜோன் பியாஜேவின் சென்சரி மோட்டார் நிலைக்காலம் விரவி இருப்பது. சரியான விடை ஏ 0 முதல் 2 ஆண்டுகள் வரை. செயல்பாட்டு ஆக்க நிலையிருத்தல் கொள்கையை தோற்றுவித்தவர். சரியான விடை சி ஸ்கின்னர். செயல்பாடு ஆக்க நிலையிருத்தலை தோற்றுவித்தவர். சரியான விடை பி பாவ்லவ். ஸ்கின்னர். செயல்பாடு ஆக்க நிலையத்தை தோற்றுவித்தவர் ஸ்கின்னர். எந்த ஒரு மனிதனின் பயன்பாட்டையும் பெரிதும் நிர்ணயிப்பது சுற்றுப்புற சூழல். பியாஜேவின் கோட்பாடு குழந்தையின் டி அறிவு வளர்ச்சி பற்றியது. ஒரு நிறுவனத்தை பற்றியோ அல்லது இனத்தை பற்றியோ அல்லது ஏதாவது ஒன்றை பற்றியோ மனதில் எழும் மன வளர்ச்சியின் தொகுப்பு. சரியான விடை டி மனப்பான்மை. உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டை விவரித்தவர் பி. சரியான விடை பிராய்டு. ஆளுமையை குறிக்கும் பர்சனாலிட்டி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது? சரியான விடை பி லத்தீன்.
தலையிடாமை ஆசிரியர் நடைமுறையில் கொண்டு வருவது. சரியான விடை சி கட்டுப்பாடு இன்மை இல்லாதவை. ஜான் டூயிவின் கல்வி கோட்பாடு. சி கட்டுப்பாடு செயல் திட்டம். ஆயத்த விதியை தோற்றுவித்தவர். சரியான விடை சி தார்ண்டைக். மாண்டிசோரி முறையில் வழங்கப்படும் தண்டனை. சரியான விடை சி தனிமைப்படுத்துதல். 49. விருப்பமின்றியே தன்னிச்சையாக தோன்றும் கவன ஈர்ப்பினை தோற்றுவிப்பது. சரியான விடை ஏ இயல்புணர்வுகள். தரமான கல்விக்கு அவசியமாக தேவைப்படும் நிபந்தனை. சரியான விடை விரும்புதலின் திரும்ப திரும்ப செயல்படும் செய்கை. 51வது வினா. டோரன்ஸ் என்பவர் தத்துவவாதி. ஒரு நாட்டில் கல்வி ஏழை எளியவரின் முதல் எல்லோருக்கும் என்பதை குறிக்கோளாக கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர். டி. சரியான விடை டி மாண்டிசோரி. வெற்றியைப் போல் பின்தொடர்வது வேறொன்றில்லை என்று கருத்துரைவை விளக்கும் சட்டம். ஏ. சரியான விடை ஏ தயார் நிலையில் இருத்தல். சாந்தி நிகேதன் ஆரம்பிக்கப்பட்ட வருடம். ஏ 1901. முதன் முதலாக நடுநிலை கல்வியில் பலவிதமான மார்க்கங்களை குறிப்பிடுவது. ஏ ஹண்டர் குழு.